Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு பீர்க்கங்காய் தோலை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஹெல்த்தியான சுவையான சமையல் வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பீர்க்கங்காய் தோலை இந்த மாதிரி பீலர் வச்சு சீவிக்கிங்க. இது ஒரு ஹெல்த்தியான சட்னி. சரி, அதுதான் பார்த்து
பீர்க்கங்காய் தோலை கழுவிட்டு எடுத்துக்குவோம்.
சரி, பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடு பண்ணிக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கால் ஸ்பூன் போதும் கடுகு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டுங்க. கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். ஒரு கடுகு பொரிஞ்சு வரட்டும். ம் உளுத்தம்பருப்பு நல்லா சவந்து வந்துருச்சு. கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு வரமிளகாய் அதையும் சேர்த்துங்க. பீக்கங்காய் தோலை பீக்கங்காவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அது தோலை சீவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது ஒரு அரை கிலோ பீக்கங்காவோட தோல் இது. அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரி கொடுத்துங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, சீக்கிரம் வதங்கி வந்துடும்.
நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நேற்று பீக்கங்காவை யூஸ் பண்ணி ஒரு சட்னி ரெசிபி செஞ்சிருந்தோம். அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நேற்று பீக்கங்காய் சட்னி செய்தோம் இல்லையா, அந்த தோலை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை இன்னைக்கு சட்னி செய்கிறோம். தோல் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் புளி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. இது நீங்கள் துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம், சட்னியாகவும் செஞ்சுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் ஃபைனலாக சேர்த்துக்குவோம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. இதோட தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துங்க. இன்னும் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும் மல்லித்தழை சேர்த்திங்கன்னா. மல்லித்தழை போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் மாற்றி உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். அதை மிளகாய் இன்னும் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணால் மிளகாய் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஓகே, இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இது தண்ணி சேர்த்துக்குங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. இதை வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். தேவைன்னா மறுபடியும் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இது கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இல்லை இல்லை மூடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு. அவ்வளோதான், கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டேன். பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டிருக்கு, சூப்பராக வந்துருச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட சாப்பிட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்துங்க. இந்த மாதிரி தாளிச்சும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா நீங்கள் தாளிக்காமையும் பயன்படுத்தலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
கீழே
இல்லைங்க, பாதி சட்னி எடுத்து தாளிச்சிட்டேன், பாதி சட்னி தாளிக்காமல் இருக்குது. எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இதெல்லாம் வீடியோ.
ம் சரி, ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்லா நல்லா சமையல் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.